வணக்கம் என் அன்பான Thulam ராசி மக்களே, உங்களுக்கான இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புத்தாண்டு ராசி பலன்களை நம்ம இப்ப பார்க்க போறோம். முதல்ல ஓவர் வியூவா நம்ம இந்த வருஷம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்தோம்னா, ஜெனரல் ஓவர் வியூவா பார்த்தோம்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு Thulam ராசி மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை காத்துக்கிட்டு இருக்கு. மிகப்பெரிய மாற்றம், புதுசா தொழில் தொடங்க போறீங்க, சவால்கள் நிறைய எதிர்கொள்வதாக இருக்க போகுது. இந்த வருடம் உங்கள் வாழ்க்கையில பல பரிமாற்றங்களும் முன்னேற்றத்தை உங்களால காணப்படும் காணப்பட முடியும். அதாவது பண விஷயங்களா இருக்கட்டும், ஆரோக்கியமா இருக்கட்டும், உறவுகளா இருக்கட்டும், இதெல்லாம் ஒரு புத்துணர்வு கிடைக்க போகுது. குடும்ப வாழ்க்கை மென்மேலும் செம்மையாக ஆக போகிறது. உங்கள்கிட்ட கை நிறைய பணம் இருக்க போகிறது இந்த ஆண்டுல. முதல்ல நம்ம முதல் மூன்று மாதங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். அதாவது ஜனவரியில இருந்து மார்ச் வரையில உங்களோட ராசி பலன் எப்படி இருக்கும்னு பார்க்கலாம். இந்த ஆண்டு முதல் மூன்று மாதம், அதாவது ஜனவரி ஜனவரி முதல் மார்ச் வரை Thulam ராசி முன்னேற்றங்கள் நிறைய இருந்தாலும் சில சவால்கள் வந்து போகும். இந்த காலத்துல உங்களோட ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட சிறு சிறு பிரச்சனைகளும் மன அழுத்தமும் சற்றே குறைவாக தான் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. பட் பண புழக்கம் அதிகமாக இருந்தாலும் சேமிப்புங்கிறது முதல் மூன்று மாதங்கள்ல உங்களுக்கு அதிகப்படியாம இருக்காது. அடுத்தபடியா ஏப்ரல்ல இருந்து ஜூன் அளவு எடுத்தோம் அப்படின்னா இது ஒரு மிட் இயர் அப்படின்னு சொல்லலாம். அதாவது மிட் இயர் மிட் இயர் அப்படிங்கிறது எதை சொல்லுவோம்? நம்மளோட வருடத்துல ஒரு நடுப்பகுதி அப்படின்னு சொல்லலாம். இந்த இந்த மூன்று மாத காலம் உங்களோட வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட போகிறது. அதாவது பண விஷயங்கள்ல உங்களுக்கு நீங்க வேணாம்னு சொன்னாலும் வேணுங்கிற அளவுக்கு தேவைக்கு ஏற்ப உங்களுக்கு பணம் அதிகமா வந்துகிட்டே இருக்கும் இந்த ஒரு மூன்று மாதங்கள்ல. அதே மாதிரி புதிய வேலை வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். உறவுகள் எல்லாமே, உங்களை விட்டு சென்ற உறவுகள் எல்லாமே உங்களை தேடி வந்து கொண்டிருக்கும். இந்த மூன்று மாதங்கள்ல உங்களோட வாழ்க்கையில இந்த முப்பது வருட காலங்கள்ல நீங்க என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பார்க்கலையோ அது எல்லாமே நடக்க போகுது. இப்ப ஜூலைல இருந்து செப்டம்பர் அளவு இருக்கும் அப்படின்னா இந்த மாதங்கள்ல உங்களோட குடும்ப உறவுகள் மற்றும் தோழர்களோட சிறு சிறு பிரச்சனைகள் வந்தாலும் அவற்றை எப்படி சமாளிப்பதுங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். உறவு முறை உறவு முறைகள்ல உங்களுக்கு நிறைய முன்னேற்றம் வந்திருக்கும். மனநிலை ரொம்ப திருப்திகரமாக இருக்கும். கணவன் அல்லது மனைவி இவங்களுக்குள்ளான காதல் உறவுகள் ரொம்பவே சிறப்பாக இருக்கும். குடும்பத்துல பிரச்சனைகள் இல்லாமல் ரொம்ப ஸ்மூத்தா போய்கிட்டு இருக்கும்.
அக்டோபர் டு டிசம்பர் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இது ரொம்ப பாசிட்டிவ் அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப ரொம்பவுமே மிக அரிதான விஷயம் அப்படின்னே சொல்லலாம். எந்த ஒரு ஆண்டுமே உங்களுக்கு முடிவு இது மாதிரி இருந்திருக்காது. பட் இந்த ஆண்டுக்கான முடிவு, இந்த இறுதி காலம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பா இருக்க போகுது. பண வச பண விஷயங்கள்ல ரொம்ப அதிகமான பணப்புழக்கம் இந்த ஆண்டு இறுதியில் உங்கள் கையில இருக்கும். சேமிப்பும் ரொம்ப அதிகமா இருக்கும். அதாவது நீங்க எந்த ஒரு விஷயத்த வாங்கணும், எந்த ஒரு விஷயத்த செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாமே இந்த ஆண்டு இறுதிக்குள்ள உங்களால செய்ய முடியும். இது ஒரு வெற்றி காலம் அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி உங்களோட ஆரோக்கியம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மிகப்பெரிய பிரச்சனைகள் எதுவுமே கிடையாது இந்த ஆண்டுகள்ல. இந்த ஆண்டுகள்ல உங்களுக்கு சிறு சிறு வியாதிகள் வந்து உடனே செல்லும். நீங்க ஆஸ்பத்திரி பக்கம்லாம் ரொம்பலாம் அலைஞ்சுக்கிட்டு இருக்க வேணாம். அதே மாதிரி உங்களோட கெரியர் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா புது புது வேலைகள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாகவே இருக்கு. உங்களுக்கான முன்னேற்றம், ஏற்கனவே நான் வேலை பார்த்துட்டு இருக்கேன், அதுல எந்த ஒரு முன்னேற்றமுமே இல்லை அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா இந்த ஆண்டு அதுக்கான முன்னேற்றம் அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்கும். புதுசா நீங்க வியாபாரம்லாம் தொடங்கலாம், தொட்டது தொடங்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதே மாதிரிதான் இந்த ஆண்டு உங்களுக்கு நீங்க எதை தொட்டாலும் அதுல வெற்றி மேல் வெற்றி தான் கிடைக்கும். உறவுகள் ரொம்பவுமே உறுதியாக உங்கள் கூட சப்போர்ட்டுக்கு உங்களால உங்க கூட இருக்கிறவங்களும் சேர்ந்து மென்மேலும் வளர போறாங்க இந்த ஆண்டில். அப்ப குடும்பத்துல யாராவது ஒருத்தர் Thulam ராசி இருக்கீங்களா? தாராளமாக உங்க குடும்பம் மென்மேலும் வளரப்போகிறது இந்த ஆண்டுகளில்.